பைசன் காட்டெருமை போன்ற வலிமையான ஒரு கபடி வீரனையும் ஒரு சமூகத்தினருக்கு நம்பிக்கைக்குரியவரான காளமாடனையும் இணைத்து நுட்பமான ஆயிரம் செய்திகளை திகட்டாத காட்சிகள் மூலம் தன்னுடைய திரைமொழி மூலமாக பைசன் காளமாடன் என்ற ஒரு அற்புதமான திரைப்படத்தை நம்முடைய இயக்குனர் என் அன்பு தம்பி மாரி செல்வராஜ் அவர்கள் வழங்கி இருக்கின்றார். இதில் குறிப்பாக இரு இருவேறு சமூகத்தினருக்கு இடையே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார் இயக்குனர் அவர்கள். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து ஒரு மிக பின்தங்கிய கிராமத்திலிருந்து பயணித்து பல கொடுமைகளை அனுபவித்து உயர்ந்த அர்ஜுனா விருது வரை சென்ற ஒரு இளைஞனின் வாழ்க்கையை நிகழ்கால இளைஞர்களுக்கு ஒரு ஊக்க பாடமாக படமாக படைத்திருக்கின்றார் நம்முடைய இயக்குனர் அன்பு தம்பி மாரி செல்வராஜ் அவர்கள். சாதி, மதம், இனம் பேதங்களை கடந்து மனிதம் வெற்றி பெற வேண்டும் என்று மேடைதோறும் முழங்குகின்றவன் நான். இந்த படத்திலும் சாதிய வன்மம் வன்முறை கடந்து வறுமை என்ற கொடிய அரக்கனையும் கடந்து கதாநாயகன் கிட்டா வெற்றி பெற்றிருக்கின்றார். பைசன் என்ற இந்த படமும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களும் வெற்றி பெற்றிருக்கின்றார். சமுதாயத்தை பண்படுத்தும், நல்வழிப்படுத்தும், மேம்படுத்தும் இது போன்ற நல்ல படைப்புகள் இனியும் வர வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை தெரிவித்து மீண்டும் பைசன் காளமாடன் திரைப்பட குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் நீங்க கேட்கல நீங்க. அதே வேளையில் தலைவர் அவர்கள், தலைவர் வைகோ அவர்கள் இந்த படத்தை பார்த்து ரசித்து இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். இப்போது அவருடைய அவரே எழுதியார், கிட்டத்தட்ட ரெண்டு பக்கத்துக்கு அவர் எழுதியிருக்கிறார் இந்த படத்தை பத்தி. நம்முடைய சகோதரர் மாரி செல்வராஜுடைய இந்த அற்புதமான அவருடைய படைப்பை பத்தி ரெண்டு பக்கத்துக்கு எழுதியிருக்கிறாரு. அவருக்கு வந்து இயக்குனர் திலகம் என்கிற அந்த ஒரு பட்டத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த மடல் இன்னைக்கு உங்க முன்னாடி எல்லாருக்கும் அவருக்கு கொடுக்கிறார். தலைவர் வைகோ அவர்களோட கையால எழுதுன இந்த வாழ்த்து மடல்.
மைக் டவுன் பண்ணுறது அப்படியே.
இந்த சந்திப்புக்கு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய, நான் எப்போ என்னுடைய அப்பா ஸ்தானத்துல வச்சு நான் மதிக்கின்ற அண்ணன் கலைப்புலி தானு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சமுதாயத்தில் நடக்கிற பல சீர்கேடுகளுக்கு சீர் அதாவது சீர்கேடுகளுக்கு வந்து யாரை நான் குறை சொல்லுவேன், ஜனங்களை தான் நான் சொல்லுவேன். நான் அதாவது இன்னைக்கு வந்து அதாவது படிக்காத ஜனங்களை விட்டுருங்க, படித்த இளைஞர்கள் மத்தியிலே பார்த்து இன்னைக்கு சாதிய வன்மம் இருக்குது, அந்த இது இருக்குது. இது வந்து என்னன்னா இன்னைக்கு பல்வேறு சில நீங்கள் சமுதாயத்தில் நடக்கிற இழி செயல்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய நடைமுறை சங்கடங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பார்க்கும்போது இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜனங்கள். அந்த இதுக்கெல்லாம் சட்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி சாதிய வன்மம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. காவல்துறை தங்களுடைய கடமையை செய்கிறாங்க. ஆனால் அந்த விழிப்புணர்வு வந்து ஜனங்கிட்ட தான் ஆரம்பிக்கணும். இந்த சாதிய வன்மத்தினால எவ்வளோ தூரம் பிரச்சனைகள் உருவாகுது. மனிதர்கள் பிறக்கும்போது எல்லாரும் நமக்கு எதுவும் கிடையாது. அதாவது இந்த இந்த குறிப்பாக இந்த படத்தில் என்னன்னா கடைசியில் பண்ணனா அந்த நான் இப்போ திருமண நிகழ்ச்சிகள் போகும்போது நான் பல இடங்கள் நான் சொல்கிறேன், நான் உங்களை சொந்தக்காரங்களையே நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லா ஒரு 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 சாதி மதத்தை எடுத்துட்டீங்க, நல்லவங்க எல்லா இதுலையும் இருக்கிறாங்க, கெட்டவங்க எல்லாத்துலேயும் இருக்காங்க. நல்ல குணங்கள் இருக்கிற நபர்களை நீங்கள் உங்களுடைய நண்பர்களாக, நீங்கள் உறவுகளாக நீங்கள் தேர்ந்தெடுங்கிற மெசேஜ் எல்லா திருமண நிகழ்வுகளும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த விழிப்புணர்வு ஜனங்க மத்தியில் வரணுங்க. நீங்கள் என்னதான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும், காவல்துறையோட தன்னுடைய கடமையை செஞ்சாலுமே இது போன்ற ஒரு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது ஜனங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கும்.
அப்ப நீங்க சொல்ல வரதை பார்த்தா அரசியல் கட்சிகள் வந்து சாதியை பார்க்காம வேட்பாளர்களை நிறுத்தணும், அது மூலமா மக்களிடம் விழிப்புணர்வு வரலாம் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக நான் சொல்கிற பல இடங்களில் வந்து நீங்கள் நீங்கள் உங்களோட நீங்கள் உங்களுடைய வேட்பாளர் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது சாதி, மனம், இனம், ஏன் அரசியல் இயக்கங்களை கடந்து நல்லவர்களை எப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் நல்லது நடக்குது. நான் இப்போ எல்லா இடங்களையும் சொல்கிறேன், நான் அது மாற்று கருத்து கிடையாது.